தருமபுரி மாவட்டம் அரூர் பேருந்து நிலையம் முன்பு அதிவேகமாக தவிடு மூட்டைகளை ஏற்றி சென்று கொண்டிருந்த சரக்கு லாரி நின்று கொண்டிருந்த பிக்கப் வாகனம் மற்றும் மூன்று இருசக்கர வாகனங்கள் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. கர்நாடகா மாநிலம் தாவணிக்கரையில் இருந்து முசிறி வரை சென்று கொண்டிருந்த சரக்கு லாரியை ஊத்தங்கரை பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் ராஜா என்பவர் மது போதையில் இயக்கியதாக கூறப்படுகிறது. அரூர் பேருந்து நிலையம் வழியாக சென்று கொண்டிருந்த போது லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அருகே இருந்த வாகனங்களையும் இழுத்து சென்றன. இந்த விபத்து இரவு நேரத்தில் நடைபெற்ற நிலையில் பொதுமக்கள் நடமாட்டம் அதிக அளவில் இல்லை என்பதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. விபத்து நடந்த இடத்தில் நின்று கொண்டிருந்த இருவர் கட்டுப்பாடு இல்லாமல் வேகமாக தங்களை நோக்கி வந்த லாரியை கண்டு ஓட்டம் பிடித்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இருந்தபோதிலும் நகைக்கடையின் முன்பு அமர்ந்திருந்த செக்யூரிட்டிக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்த காவல்துறையினர் காயமடைந்த செக்யூரிட்டியை மருத்துவமனைக்கு முதல் உதவி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து பின்பு ஓட்டுநரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து லாரி ஓட்டுநரையும் அரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அரூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒருவருக்கொருவர் இத்தகவலை வாட்ஸ்அப் மூலம் பரிமாறிக்கொண்டதால் தகவல் அறிந்து வந்த இளைஞர்கள் சரக்கு லாரியில் இருந்த தவிடு மூட்டைகளை அப்புறப்படுத்துவதற்கு உதவி புரிந்தனர். ஆனால் காவல்துறையினர் லாரியை அப்புறப்படுத்துவதற்கு கிரேன் வரவழைக்கிறோம் என தெரிவித்து காலம் தாழ்த்தி சம்பவ இடத்திற்கு வந்து வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தது இளைஞர்களுக்கு காவல்துறையினரின் அலட்சிய போக்கை புரிய வைத்தது. குறிப்பாக இப்பகுதியில் அடிக்கடி விபத்து நடைபெறுவதற்கு காரணம் காவல்துறை எனவும் கச்சேரிமேட்டில் பைபாஸ் வழியாக சேலம் செல்லக்கூடிய சாலையை சுட்டிக்காட்டி பெயர் பலகை வைத்தால் இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்படாது எனவும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.